நான் Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai Avatar. இந்த வீடியோவில் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் தொழில்நுட்பம் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. இதை சுருக்கமாக iOT எனலாம். இன்டர்நெட் தொடர்பில் இணைக்கப்பட்ட சாதனங்கள் ஒன்றுடன் ஒன்று தானாகவே தொடர்பு கொண்டு தகவல்களை அனுப்பவும் பெற்றுக்கொள்ளவும் உதவுகின்ற தொழில்நுட்பமே iOT எனப்படுகிறது. இதுவரை பயன்பட்டு வந்த எலக்ட்ரிக்கல் சாதனங்கள் அனைத்தும் ஸ்மார்ட் டிவைஸ்களாக மாற்றப்பட்டுவிடும். இன்டர்நெட் இணைப்பும் ப்ளூடூத் தொடர்புகளும் பொருத்தப்பட்ட சாதனங்களுக்கு ஸ்மார்ட் டிவைஸ்கள் என்று பெயர். அவை ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்படும் திறன் வாய்ந்ததாக இருக்கும். வீட்டை விட்டு தொலைதூரத்தில் இருக்கும்போது நம் வீட்டை கண்காணிக்க உதவும் ஹோம் செக்யூரிட்டி சிஸ்டம், வாட்ச் மூலம் மொபைலை பயன்படுத்தும் ஸ்மார்ட் வாட்ச், ஓட்டுநர் இல்லாமல் தானாகவே இயங்கும் தானியங்கி கார் போன்றவற்றில் பயன்படும் தொழில்நுட்பம் iOT. இப்போது மெட்டாவெர்ஸிலும் iOT பயன்பட தொடங்கிவிட்டது. நிஜ உலகத்தையும் டிஜிட்டல் சாதனங்களையும் ஒரு சேர இணைத்து ஒரே நேரத்தில் மனிதன் இரண்டிலும் பயணிக்கும் உணர்வை உண்டாக்குவதில் iOT பெரும் பங்கு வகிக்கிறது. இப்படியாக iOT மற்றும் MetaVerse இரண்டும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து செயல்படுவதால் டிஜிட்டல் இரட்டையர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.